அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோயம்புத்தூரில் அண்ணாமலையின் வெற்றியை தீர்மானிக்கும் அதிமுக. கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறுவாரா, தோல்வி அடைவாரா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது.
பத்தொன்பதாம் தேதி.
இந்த தேர்தலை சந்திக்க தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் அமமுக, ஐஜேகே கட்சி, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில Congress கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் மிகப்பெரிய கட்சியாக கூறப்படுவது பாட்டாளி மக்கள் கட்சி, ஜி கே வாசனின் தமிழ் மாநில Congress கட்சிகளே. இதற்கு அடுத்ததாக ஓபிஎஸ் அணி மற்றும் டிடிவி தினகரனின் அணி ஓரளவிற்கு பெரிய கட்சிகளாக வரையறுக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்திலும், டிடிவி தினகரன் அவர்கள் தேனி தொகுதியிலும், புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் வேலூர் தொகுதியிலும், ஐஜேகே கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியிலும், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவர் ஜான் பாண்டியன் தென்காசி தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பசுமை தாயகத்தின் தலைவியான சௌமியா ராமதாஸ் அவர்கள் தருமபுரி தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். இதே போன்று தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்களும் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். கோயம்புத்தூர் தொகுதி என்பது மேற்கு மண்டலத்தில் வருகிறது. இது கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒரு தொகுதியாகும். கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை என்று கடந்த கால தேர்தல் வரலாறுகள் நமக்கு பதிலளித்துள்ளது. சென்ற முறை அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சந்தித்தன. இந்த இரு தேர்தல்களிலுமேயே திமுக கூட்டணியே வெற்றி பெற்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு தொகுதிகளை திமுக கைப்பற்றியது. தேனி தொகுதி ஒன்றை மட்டுமே அதிமுக கைப்பற்றியது. இதேபோன்று சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியே பெரும்பான்மை பெற்று ஆட்சியையும் பிடித்தது. அதிமுக அறுபத்தி ஆறு இடங்களில் மட்டுமே கைப்பற்றியது. பாமக ஐந்து இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது.
மற்ற பகுதிகளில் அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக தோற்றாலும் கூட கொங்கு மண்டலத்தில் இவர்களினுடைய வெற்றி அபரிவிதமாக இருந்தது. அதிமுகவினுடைய அதிகபட்ச எம்எல்ஏக்கள் கொங்கு மண்டலத்திலிருந்தே வந்தார்கள். எனவே கொங்கு மண்டலம் இந்த தேர்தல் மட்டும் அன்று, ஜெயலலிதா காலத்திலும் எம்ஜிஆர் காலத்திலிருந்துமே அதிமுகவிற்கு கை கொடுத்த ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இந்த கொங்கு மண்டலத்தில் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியும் சொல்லிக்கொள்ளும் அளவில் உள்ளது என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சி கொங்கு மண்டலத்தில் அசூர வளர்ச்சி பெற்றதாக சில அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இதனை மெய்ப்பிக்கும் வகையில் கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் திரு வானதி சீனிவாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரான திரு கமலஹாசனை தோற்கடித்து வெற்றி பெற்றிருந்தார். அது மட்டும் அன்று, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளாக வருபவைகள் கோயம்புத்தூர் தெற்கு, கோயம்புத்தூர் வடக்கு, சிங்காநல்லூர் தொகுதி, பல்லடம் தொகுதி, சூலூர் தொகுதி மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதிகள் ஆகும். இந்த ஆறு தொகுதியையுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியே கைப்பற்றியது. இந்த ஆறு தொகுதிகளில் ஒரு தொகுதியை கூட திமுக கைப்பற்றவில்லை. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் பாஜக தலைமையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மற்றபடி ஐந்து தொகுதிகளிலும் அதிமுகவை கைப்பற்றியிருந்தது. குறிப்பாக சூலூர் தொகுதியில் பி வி கந்தசாமி அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். பல்லடம் தொகுதியில் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். கவுண்டம்பாளையம் தொகுதியில் கே அருண்குமார் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். சிங்காநல்லூர் தொகுதியில் கே ஆர் ஜெயராம் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில் அம்மன் கி அர்ஜுனன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இவ்வாறு ஆறு தொகுதியையுமே அதிமுக கைப்பற்றி இருந்தது. இதேபோன்று கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதாவிற்கு பதினைந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி இருப்பதாக கடந்த கால தேர்தல் வரலாறுகள் நமக்கு தெரிவிக்கின்றது. எனவேதான் கோயம்புத்தூர் தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக நன்கு தெரிந்த பரிச்சயமான ஒரு வேட்பாளரை பாஜக தலைமை
களமிறக்கியுள்ளது.
குறிப்பாக இந்த தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க பாஜக தலைமை திட்டம் தீட்டி இருந்தது. ஆனால் தமிழகத்தினுடைய தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவோடு தொடர்ந்து உரசல்களை ஏற்படுத்தி கூட்டணியை வெட்டிவிட்டார். இதற்கு காரணம் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு மற்றும் ஒரு காரணம், அதிமுக கூட்டணிக்கு சென்றால் நான்கிலிருந்து ஐந்து தொகுதிகளை மட்டுமே அதிமுக கொடுக்கும். அப்படியும் நாம் அதிகமாக கேட்டால் ஆறு ஏழு தொகுதிகளை பெறலாம். ஆனால் நம் தலைமையில் கூட்டணி அமைத்தால் அதிக இடங்களில் போட்டியிடலாம் என்ற கணக்கு அவர்களுக்கு இருந்தது. இதனை மெய்ப்பிக்கும் வகையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இது மட்டும் அன்று, கூட்டணி கட்சிகளில் உள்ள நான்கு வேட்பாளர்களுக்கு தாமரை சின்னத்தையே ஒதுக்கியுள்ளது. மொத்தமாக இருபத்தி மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் தாமரை சின்னத்தில் போட்டியிட உள்ளது. இதனால் அவர்களினுடைய வாக்கு சதவீதம் உயரும். இதே போன்றுதான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐஜேகே கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. அதே போன்று ஒரு நிலையை ஏற்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பாஜகவானது இறுதி நேரம் வரையில் போராடி பாமகவை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்தது. கோயம்புத்தூர் மற்றும் கன்னியாகுமரி என்ற இரு தொகுதிகளில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற முனைப்பில் பாஜக காய் நகர்த்தி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் நான்கிலிருந்து ஐந்து தொகுதிகளை அவர்கள் கைப்பற்ற காய் நகர்த்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அண்ணாமலை அவர்களையும் நிறுத்தியுள்ளார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையில் அதிமுகவின் கோட்டை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவில் பரிச்சயமான வேட்பாளர்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் நிலவுகிறது. அதிமுக தலைமை அறிவித்த அனைத்து வேட்பாளர்களுமே டம்மி வேட்பாளர்கள் என்ற விமர்சனமும் இருந்து வருகிறது. குறிப்பாக அதிமுகவின் சார்பில் திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில்
மா. கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
இவர்களில் வலிமையான வேட்பாளராக பார்க்கப்படுவது அண்ணாமலை என்றே சில அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் கருத்து தெரிவித்து வருகிறது. உண்மையை பார்க்க வேண்டும் என்றால் அதிமுக இந்த தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை தன் வசம் வைத்துள்ளது. அதிமுகவே இங்கு வலிமையான கட்சி என்று பலரது கருத்தும் இருந்து வருகிறது. சிங்கை ஜி ராமச்சந்திரன் என்பவர் வேலுமணியினுடைய வலதுகரமாக செயல்பட்டு வருபவர். எனவே அவருக்குத்தான் அதிக வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று தரவுகள் கூறுகிறது. அதே சமயத்தில் இறுதி நேர கள நிலவரம் என்பது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதனால் பாஜக இங்கு வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக வலிமையான வேட்பாளரை இங்கு களமிறக்கியுள்ளது. கடந்த காலங்களை காட்டிலும் திமுக கொங்கு மண்டலத்தில் மிக சிறப்பாக தங்களது வெற்றியை பதிவு செய்து வருகிறது. அதற்கு காரணம் செந்தில் பாலாஜி என்று கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் பல பகுதிகளை செந்தில் பாலாஜியினுடைய வியூகங்களால் கைப்பற்றி இருந்தது. இந்த முறை செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் கூட கொங்கு மண்டலத்தில் உள்ள பல தொகுதிகளை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. எனவேதான் திமுக தங்களது அமைச்சரான பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனை அங்கு பொறுப்பாளராக நியமித்துள்ளது. எனவே இங்கு வெற்றி என்பது இழுபறியாகத்தான் இருக்கும். நன்றி.